சித்தப்பா இருந்திருக்கேன். அவருடைய ரோல் மாடலே நான் கடைப்பிடிப்பேன்.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.
எப்பயுமே அவரை பற்றி பேசணும் அப்படின்னாலே எனக்கு கொஞ்சம் ஒரு இது வரும்.
அழுக ஃபீலிங் வந்துடும்.
என்ன காரணம் அப்படின்னா, அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி சாதாரண நடிகராக இருக்கும்போது எங்களுக்கு வந்து நல்ல வழிகள் சொல்லி கொடுத்த ஒரு நபர். எனக்கு நினைவு வந்தனால அவருடைய கேரக்டர் எல்லாம் பிடிக்கும்.
அழுகாதீங்க, அழுகாதீங்க, அழுகாதீங்க. இப்போ சின்ன வயசுலேருந்து நீங்கள் ரசிகர் மன்றத்தில் இருக்கீங்களா?
நான் சித்தப்பா இருந்திருக்கேன்.
ஆ.
அவருடைய ரோல் மாடலே நான் கடைப்பிடிப்பேன். எனக்கு
இப்போ அதே மாதிரி தான் ஹேர் ஸ்டைலு, பங்க் எல்லாம் captain மாதிரி தான் வச்சுருக்கீங்க.
எல்லாமே அவருடைய அப்படியே ஃபாலோ பண்ணுவேன். நல்லது செய்கிறது, நல்லது சொல்கிறது. இன்ன வரைக்கும் பணத்துக்கு அடிமைங்கிறது எதுக்குமே கிடையாது. நேர்மையாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அவருடைய எல்லாமே அவரையே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்குது. இன்ன வரைக்கும் அப்படி தான் இருக்கும். கட்சி ஆரம்பித்த பிறகு அவருடைய கட்சி தொண்டராட்டும் இருந்தோம். இன்றைக்கி பகுதி செயலாளராக இருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். வெற்றி தோல்விங்கிறது சகஜமான ஒரு விஷயந்தான். எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, யாரும் எதை சொன்னாலும் சரி அவர் திருப்பி அதை ஒரு பெரிய விஷயமா எடுக்க மாட்டார். ஏன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல விஷயங்களாக அவர்கிட்ட இருந்து நான் வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டது உண்டு. அதை விட என்னென்னா, என்னுடைய உள்ளத்தை வந்து அவர் உள்ளத்தை கவர்ந்த கல்வன், என் உள்ளம் கவர்ந்த கல்வன். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லமான தங்கமான மனுஷன்.
கவலைப்படாதீங்க.
ஏன்னா நான் சின்ன பையனாக இருந்து நினைவு நாள் வந்ததுலேருந்து அவரை பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டது உண்டு. அவர் சொல்லி தருவார், யார் எதை பற்றி சொன்னாலும் கவலைப்பட வேண்டாம், நம்மளுடைய பயணம் என்னமோ அதை நோக்கி போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுத்தவர். இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் அப்படி ஒரு நல்ல மனிதருக்கு வாய்ப்பு கொடுக்க எல்லாத்தையும் ஏமாத்தாங்க.
ஏமாத்திட்டாங்க.
நாங்கள் பெரிய லெவலில் எதிர்பார்த்தோம். ஏன்னா அவர் 2005க்கு அப்புறம் கட்சி ஆரம்பித்து நிறைய அரசியலில் இருந்த நலத்திட்டங்கள் வந்து இன்னி வரைக்கும் எந்த அரசியல்வாதியும் போட முடியாத ஒரு நலத்திட்டங்கள் வந்து வாரி வழங்கி நிறைய விஷயங்கள் வச்சுருந்தார். அது எல்லாமே மக்களுக்கு போய் சேரலை, முழுமையாக சேரலை. காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு உலகத்திலே பிடிக்காத ஒரே ஒரு மீடியா மட்டும்தான், மீடியா பத்திரிக்கை.
அவர் சொல்லுவார் இல்லையா, 4 தூண்ல ஒன்று வந்து பத்திரிக்கை. அந்த பத்திரிக்கையும் மீடியாவும் நேர்மையாக நடந்தாலே இந்த நாடு நிச்சயமா வல்லரசு ஆயிரும், நேர்மையான ஒரு அதிக ஒரு அரசாங்கம் அமையும் அப்படின்னு சொல்றதுக்காக பத்தியா அந்த இது வந்து இன்னைக்கு எல்லாம் தவறிட்டாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க என்னன்னா பணத்துக்கு அடிமையாயிட்டாங்க. ரொம்ப எனக்கு அது பிடிக்காத ஒரு மீடியா. அதனால தான் நான் மீடியாக்களை பேப்பர்களை நான் வாங்கி படிக்கிறது கிடையாது. தலைமையிலேருந்து எங்களுக்கு எந்த நியூஸும் கரெக்டாக வந்தால் தான் எனக்கு வந்து அதை வந்து முழுமையாக நாங்கள் நம்புவோம். அந்நியார் எங்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்புவோம். கூட இருந்து அவங்க அந்நியார் வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்த்ததுல
இன்னைக்கு captain இல்லாத தேமுதிக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வரைக்கும் captain இருந்தார், கேப்டனுக்காக
captain இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது captain வந்து நான் தான் சொல்லிட்டேனே முதலே, என் உள்ளங்கவர்ந்த கல்வெட் என் உள்ளத்துல இருக்கிறாரு.
எல்லாம் மனசுல இருக்காரு.
டெய்லி ஒவ்வொரு நேரமும் நான் என்ன நினைப்பேன்னா, ஐயோ ஒரு நல்லா இருக்கும் போது நம்ம பெரிய லெவலில் பாடுபட்டு கொடுக்க முடியாம நிறைய மக்கள் நம்ம செய்ய முடியல. நம்மளாவது எதையாவது திருப்பி செய்து அவங்களுடைய கனவு நிறைவேற்றணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பிளான் பண்ணி இருக்கேன். எனக்கு எந்த ஒரு பெரிய ஒரு பணமோ ஆசையோ அப்படி எதுவுமே கிடையாது. அவருடைய கனவை நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அதுக்கு எங்கள் அந்நியார் வந்து மறு உருவம் தான் captain எங்கள் அந்நியார்.
இப்ப அதிமுகவோட கூட்டணி போறான்னு சொல்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து என்னன்னா, இதில் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். அவங்க எந்த கட்சி கூட கூட்டணி வந்தாலும் சரி, எங்க தேமுதிக கட்சி ஜெயிக்கும், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அவங்க யாரு கூட கூட்டணி இது பாராளுமன்ற தேர்தல் தான், நான் சட்டமன்ற தேர்தல் கிடையாது. அதனால எனக்கு நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க எந்த கட்சி கூட கூட்டணி இருந்தாலும் சரி, எனக்கு குறிக்கோள் என்னன்னா நம்ம எம்பி ஆகணும், நம்மளுடைய கட்சி ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எய்ம். அதனால அதுக்காக நம்ம வந்து எந்த கட்சி கூட கூட்டணி வச்சாலும், இது வரைக்கும் captain வந்து கட்சி கூட கூட்டணி வைக்கும்போது கூட நாங்கள் அவர் சொன்ன சின்னத்துக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம். ஆனால் முரசுக்கு போடல. அவர் எந்த சின்னத்தில் நிற்கிறாங்களோ அது ஓட்டு போடுங்கன்னு சொன்னோம். அவர் சொன்ன சொல்ல நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கோம். எதையுமே நாங்கள் வந்து நிறுத்துனது கிடையாது. ஆனால் இன்னைக்கு மற்ற பத்திரிகைக்காரங்க மற்ற சேனலில் போடுறது நியூஸ் மாதிரிலாம் எங்களுக்கு கிடையாது. ஆனால் நான் அவருடைய எந்த கூட்டணி வச்சாலும் சரி, எந்த இது இருந்தாலும் சரி, நாங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க போகிறது உறுதி. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
vijayakanth பையன் பிரபாகரன் வந்து விருதுநகர் தொகுதியில போட்டிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து அவங்களுடைய கோரிக்கை மாதிரி ஏதோ வச்சிருக்கிறதாட்டம் எங்களுக்கு நியூஸ் வந்திருக்கு, வச்சிருக்காங்க.
மதுரை மாவட்டத்துல இருந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. ஒருவேளை நின்னால் பொதுமக்கள் ஆதரவு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக கொடுப்பாங்க,
captain கொடுக்காத ஆதரவு பையன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
பையனுக்கு கொடுப்பாங்க கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
இப்ப கன்னியாகுமரி தொகுதியில தேமுதிக அவருடைய ஆதரவு கண்டிப்பா உங்களுக்கு உண்டாகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரும்.
தேமுதிக வளர்ச்சி எப்படி இருக்கு கன்னியாகுமரி மாவட்டம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நாகர்கோவில் மாவட்டத்தில் எல்லாமே நல்லா இருக்கு.
இன்னைக்கு அவர் இறந்த பிறகு தானே இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்காங்க. இன்னைக்கு ஒரு சாண இடத்துக்கு சண்டை போடுறாங்கல்ல. இதே இந்த பார்வதிபுரம் பாலத்தில் போடும்போது, பாலத்தில் இடம் எடுக்கும்போது நிறைய சண்டை தானே வந்துச்சு, இடம் தர மாட்டேன்னு. அப்போ 27 ஏக்கர் நிலத்தை இன்னைக்கு வந்து அவர் ஒரு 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 சமுதாயத்துக்கு கொடுத்துருக்குறாங்கும் போது கொடுத்துருக்கிறாருல்ல.
இன்னைக்கு ஒரு சமுதாயத்துக்கு வந்து
அப்போ நிறைய நலத்திட்டங்கள் வந்து அவர் சொன்ன நலத்திட்டங்கள் நிறைய நாங்கள் வச்சிருக்கிறோம். ஆனால் அந்த நலத்திட்டங்கள் பூரா இன்னைக்கு வந்து அவர் வந்து அரசியல் எதுக்கு வந்தாருன்னா, நம்ம இங்கே வந்து இருந்தால் கண்டிப்பாக எதையும் சாதிச்சு காட்ட முடியுங்கிற நம்பிக்கையில் அவர் இருந்தது.
ஒரு அரசியல்வாதி செய்யாததை ஒரு அரசாங்கம் செய்யறத ஒரு அரசியல்வாதியாக இருந்து செஞ்சுட்டாரு.
செஞ்சிடணும் அப்படின்னு அவருடைய எய்மே அதுதான், மக்களுக்கு நல்லது செஞ்சிடணும் அப்படின்னு
இன்னைக்கு ஒரு சென்ட் இடம் கொடுக்குறதுக்கு எல்லாம் யோசிப்பாங்க. பல ஏக்கர் வந்து அதுவும் கஷ்டப்படுற பட்டியலின மக்களுக்கு கொடுத்துருக்காருன்னா உண்மையிலே
கொடுத்துருக்கிறாரு. அது எவ்வளோ பெரிய விஷயம். இப்படி நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கு. இன்றைக்கும் அந்த
ஆட்சியில் இல்லாத போதே எப்படின்னா ஒரு ஆட்சி இருந்தால் எப்படி இருந்திருக்கும்,
மீடியாக்கள் வந்து மறைக்க தான் செய்கிறாங்க. இன்னைக்கு வந்து அங்கே பேரம் பேசிட்டாங்க, இங்கே பேரம் பேசிட்டாங்க, அங்கே பணம் வாங்கிட்டாங்க, இங்கே பணம் வாங்கிட்டாங்க, அங்கே ஓட்டு கலைதாங்க, சீட்டு கலைதாங்கன்னு பேசிட்டாங்களே.
வெளிப்படுத்தலை.
இந்த மாதிரி கேவலமான இந்த மீடியாக்கள் வந்து எனக்கு வந்து அவங்கள மனித கழிவுகளை தங்கக்கூடியதான் சொல்லணும்.
மறுபடியும் அவங்க பழைய விவாதம் பண்றாங்க. கேப்டனை வச்சு மீடியா சம்பாரிச்சு அதை அமைச்சர் உண்மைதான்.
இன்னைக்கு அப்படிதான் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அவர் இறந்ததை வச்சு சம்பாதிச்சாங்க, அவர் உயிரோடு இருக்கும்போது சம்பாதிச்சாங்க, அவர் மீம்ஸ் போட்டு சம்பாதிச்சாங்க, அவர் சம்பாதிச்சு இதை கூட கேப்டன்கிட்ட கேட்டது கூட என்ன சொன்னார்னா, என்னை பற்றி ஒருத்தன் தப்பா பேசினாலும் அவன் சம்பாதிச்சானாம்ல, அவன் குடும்பம் நல்லா இருக்கா அதை பாரு, முடிஞ்சது, அவ்வளோதான் அவருடைய கேரக்டர்.
அந்த மாதிரி யாருக்கும் வராது, அந்த மனசு யாருக்கும் வராது.
அந்த மனுஷன் யாருக்கும் வராது.
இப்போ vijayakanth படத்தை பார்த்துருப்பீங்களா? ரசிகர் மன்றமாக இருக்கும்போது நீங்கள் தேட்டரில் நார்வேல ரிலீஸ் ஆச்சுன்னா எப்படி கொண்டாடி இருப்பீங்களா?
ஆமாம் ஆமாம்,
படம் ரிலீஸுக்கு நல்லா முதல் ஷோ ரெண்டு ஷோ
நல்ல நாங்கள் அதாவது நான் வந்து டூரிங் டாக்ஸியில் படம் பார்க்கும்போது கூட பேப்பர்லாம் கிழிச்சு விட்டு எல்லாம் இது மாதிரி கிராண்டாக பண்ணுறது. ஆனால் எங்களுக்கு வந்து அந்த விஷயத்தில் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை அப்பவுமே சொல்லி கொடுத்தாரு. என்ன தெரியுங்களா, நீ எனக்கு கட் அவுட் வச்சு பால் ஊற்றாத, மாலை போடாத, பணத்தை வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காரு. எனக்கு அனுபவத்தில் நான் திருநெல்வேலி மாவட்டத்தில் முன்னாள் செயலாளருடைய மகளுக்கு கல்யாணத்துக்கு நாங்களும் அப்போ நம்ம இந்தியன் சுரேசன் மாநகர மாவட்ட செயலாளர் இருக்கார்ல, அவர் வந்து நகர செயலாளராக இருக்கும்போது நாங்கள் அங்கே போய் சந்திக்க போனோம். அன்னைக்கு எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அதில் நடந்தது என்னன்னா, இப்படி ஒரு captain இருக்காரா அப்படின்னு நான் அதிலே ரொம்ப அதிக கண்கலக்கினேன். என்னன்னா, இப்போ உள்ள காலத்தில் நம்ம ஒரு பொருளை கொடுத்தாச்சுன்னா வாங்கி வீட்டுக்குள்ள வீட்டில் வச்சுக்கிடுவாங்க. ஆனால் அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, ரூம் விட்டு வெளியே வரும்போது அந்நியார் கூட சேர்ந்து வரும்போது எல்லாரும் பொக்கை சால்வு என்னெல்லாமோ வாங்கி கையில் வச்சிருக்காங்க. ஆனால் நாங்கள் ஒரு 4 பேர், இந்தியன் சுரேசனும் நாங்கெல்லாம், நான் ஒரு 4 பேர் ஒன்றுமே கையில் கொண்டு போகல. நான் பார்த்தா ஐயோ நம்ம கேப்டனுக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரலையே, ஏதாவது கொடுக்கணுமா அப்படின்னு. ஆனால் அந்த நேரத்தில் captain வந்து என்னச்சுன்னா, யதார்த்தமான ஒரு விஷயம் என்னன்னா, நாக்கை திருத்தி ஓங்குற பழக்கம் உண்டு. அது இயற்கையில் திருநெல்வேலிக்கு வடக்கு புறம் எல்லாருமே, நான் கூட அடிக்கடி சில பிள்ளைங்களை பார்த்து இந்த நாக்கு தூக்கி தான் அப்படி பழக்கம் உண்டு எனக்கு, அந்த பழக்கம் எப்பவுமே இருக்குது. அதே மாதிரி அவர் செய்துட்டு வரும்போது கூட எல்லாரும் பயந்தாங்க, அடிச்சிருவாரோ அப்படின்னா. ஆனால் என்ன தெரியுமா சொன்னார், இந்த பொக்கை சால்வு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, இந்த இதுக்கெல்லாம் எவ்வளோ ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்டு, இந்த பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் வீட்டு அம்மாவுக்கு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு, அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி கொடுங்க, அந்த பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இது நீ கொடுக்குற பொக்கையை வாங்கி தூர போடுவேன், அது வேஸ்ட்டாக தானே போகுது, உன்னுடைய உழைப்பில் வந்த பணத்தை ஏன் வேஸ்ட் பண்ணுறேன்னு அன்னைக்கு அறிவுரை சொல்லி கொடுத்தாரு.
இன்னைக்கு பொக்க இல்லை, என்னத்தை கொடுத்தாலும் வாங்கி வாங்கி வச்சிருந்தாங்களா அரசியல்வாதி. அப்படியேப்பட்ட அரசியல்வாதி நான் உண்மையிலே பெருமைப்பட்டேன். அன்னைக்கு நாங்கள் வெறும் கையில் போய் நிற்க எங்களை கூட்டு வச்சு கை கொடுத்து பேசி குடும்பத்தை விசாரிச்சுட்டு சொல்கிறாரு, வந்தால் இப்படி வரணும், இதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படி சொல்லி கொடுத்தாரு. வெறும் கையால் வந்தவங்க தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறாரு. எதையும் வாங்கி கொடுத்தாருன்னா அது லஞ்சம் கொடுக்குற மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அதனால அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள ஒரு நல்ல மனிதன் அவர்.
இன்னைக்கு கேப்டனுக்கு அப்புறம் captain பையன் ஒரு பையன் அரசியலில் இருக்காரு. இன்னொரு பையன் அவரை மாதிரி சினிமா வாரிசுல வராரு.
ஆமாம்
சினிமாவில் வந்து படைத்தலைன்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம்
படம் கூடிய சீக்கிரம் வெளியே வரும்.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா உண்டு.
வந்தால் உங்களுடைய ஆதரவு கிடைக்குமா?
இது எப்படிங்க முடியாதுன்னு இருக்கும். என்னுடைய ஃபேமிலியிலே அவர் ஒரு ஆள். என்னுடைய ஃபேமிலி என் குடும்பம் தானே அவர். எனக்கு அண்ணன், அவர் அண்ணி. எங்களுக்கு தான் அவங்க எனக்கு குடும்பம் தானே, எங்கள் குடும்பம் தானே.
கேப்டனுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி அவருக்கும் சினிமாவில் சப்போர்ட் பண்ணி பையனை பெரிய ஆளாக ஓகே.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவோம் சார், கண்டிப்பாக பண்ணுவோம் சார். எங்கள் குடும்பம் தான் அது எல்லாமே. கழகம் எல்லாமே குடும்பம் தான். ஏன்னா எங்களுக்கு வந்து தப்பாக வழிகள் சொல்லி கொடுத்தா தெரியல, அது ஒன்று தான் எங்களுக்கு. இன்னைக்கு நாங்கள் எப்படி சம்பாதிக்கிறோன்னு இருக்க முடியும். ஆனால் எங்களுக்கு சொல்லி தரலையே, திருடணும், ஏமாத்தணும், பொய் சொல்லணும் அப்படி சொல்லி தரல. சொல்லி தந்தது நாங்கள் எப்படி வந்துருப்போமே.
நீங்கள் உங்களை மாதிரி உண்மையான தொண்டர்கள் இருக்க வரைக்கும் தான் தேமுதிக இன்னைக்கு வரைக்கும் அழியாமல் ஒரு நல்ல பேர் தமிழ்நாட்டில் இருக்குது.
கண்டிப்பா
கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக தேமுதிக ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு எங்கள் யூடியூப் சேனல் மூலியமாகவும் வாழ்த்துக்கள். ஃபீல் பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்,
உங்களுடைய செயல்களை திருப்பி ஏழைகளுக்கும் கஷ்டப்படுற மக்களும் captain என்ன சொன்னாரோ அதை நல்லபடியாக கட்சியிலேருந்து நீங்கள் செயல்படுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார்.
கண்டிப்பா சார், கண்டிப்பாக சொல்லுவேன் சார். எங்களுக்கு வந்து நான் வந்து என்னோட உயிர் இருக்க வரைக்கும், இந்த உடல்ல என் உயிர் இருக்க வரைக்கும் கேப்டனுக்கு மட்டும்தான் என்னுடைய எல்லாமே, என்னுடைய உயிருக்கு.
கவலைப்படாதீங்க.
இன்னைக்கு என்னுடைய மகனையும் முதல்ல என் மகன் வந்து என்னுடைய மகனை வந்து சின்ன பிள்ளையிலேருந்து கேப்டனை பற்றியே சொல்லி கொடுத்து, captain என்ன செய்தார் அதை பற்றி சொல்லி கொடுத்தே இன்னைக்கு பெரிய லெவலில் கொண்டு வந்து இன்னைக்கு அவனே வியப்பு பார்க்குறான். இப்படி ஒரு நல்ல ஒரு நம்ம ஒரு இழந்துட்டோமே நினச்சிட்டு என்னோட இப்போ இன்னைக்கு 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் அவனே இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கான்னா அவருக்கு நல்லது எனக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதை தான் நான் அந்த ரோல் மாடலை அப்படியே என் பையனுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதனால என்னுடைய உயிர் இருக்க வரைக்கும் எனக்கு தேமுதிக தான், என்னுடைய சின்னமும் முரசு தான், எங்களுக்கு குலதெய்வம்னு அண்ணி தான், எங்களுடைய கடவுளும் captain தான்.
சந்தோஷம் சார், வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
சந்தோஷம்.